இதுதான் அவங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா கன்சல்டன்ட் யோகா அண்டு நியூரோதெரபி, ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு 6 வேக்கன்சி வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இளங்கலை மருத்துவ படிப்பு வந்துட்டு படிச்சிருக்கணும். யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் மினிமம் பேச்சுலர் டிகிரி BNYS, ஓகேங்களா? வயது வரம்பு வந்துட்டு இது எல்லாத்துக்குமே ஒரே இது தான் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி மொத்தம் 6 வேக்கன்சி வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு ஆலோசகர், ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பர் மந்த் சேலரி அவங்க 40,000 ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது இந்த 4 போஸ்ட்டுமே அவங்க 40,000 தான் ஆஃபர் பண்ணுறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனாக BAMS வந்துட்டு படிச்சிருக்கணும், ஓகேங்களா? ஆயுர்வேதா வந்துட்டு நீங்கள் படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு ஆலோசகர் கன்சல்டன்ட் யுனானியில் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் யுனானி பேச்சுலர் டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கணும். வேக்கன்சி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹோமியோபதியில் உங்களுக்கு கன்சல்டண்ட்டாக கேட்டிருக்காங்க. வேக்கன்சி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதற்குமே வந்துட்டு நீங்கள் ஹோமியோபதி பேச்சுலர் டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 59 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா பல்நோக்கு பணியாளர் போஸ்ட், ஓகேங்களா? அதாவது attender or multi purpose hospital worker. இதற்கான வேக்கன்சி 6 வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்காங்க. பர் மந்த் சேலரி அவங்க 10,000, அதாவது 10,000 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்ட்டு அவங்க குவாலிஃபிகேஷனை வச்சுருக்காங்க. இதில் அதர் குவாலிஃபிகேஷன்ஸாக என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா பொது பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 18லேருந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதரவற்ற விதவையாக இருக்கீங்க அப்படின்னா 18லேருந்து 37. மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக அவங்க 10 ஆண்டுகள் வந்துட்டு அவங்க தராங்க. முன்னாள் இராணுவத்தினராக இருக்கீங்க அப்படின்னா 48 வயசு, அது ஜென்ரலாக இருக்கீங்க அப்படின்னா 48 வயசு. SC, ST, SCA, BC, BCM, MBC, டிஎன்சியாக இருக்கீங்க அப்படின்னா 53 வயசு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா therapeutic assistant male and female, சிகிச்சை உதவியாளர் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. ஃபீமேலாக வந்துட்டு 4 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மேல் வந்து 3 வேக்கன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆண் அல்லது பெண் வந்து 5 பேர்த்த வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு 12 வேக்கன்சிஸ் அவங்க கேட்டிருக்காங்க. இதற்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த் வந்து அவங்க 13,000 ரூபாய் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. NRHM, ஓகேங்களா? அந்த பிரிவில் வந்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா, NAM அந்த பிரிவில் வந்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா 15,000 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க பர் மந்த் சேலரி. குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நர்சிங் தெரப்பி வந்துட்டு முடிச்சிருக்கணும். அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் வாங்கியிருக்கணும்.
வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 59 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் சில கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதை வந்துட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க டெம்பரரி ஜாப் தான், பர்மனெண்ட் ஜாப் கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்க வந்துட்டு பர்மனெண்ட் ஆக்கப்பட மாட்டாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாராச்சும் செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு 11 மந்த்ஸ், அதாவது 11 மாதம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒர்க்கிங் பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து அவங்க வந்து சேலரியும் கொடுப்பாங்க. வேக்கன்சிஸ் வந்துட்டு மாறும், ஓகேங்களா? ஏறும் இறங்கலாம். இது வந்துட்டு அப் டு அவங்க கையில் தான் இருக்குது. அப்ளிகேஷன் வந்துட்டு எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் இந்த லிங்க் வந்துட்டு நான் டேக் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். ஸோ அந்த ஆஃப்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் பின்னாடி என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் மற்றும் ஆதார், ஓகேங்களா? இதனோட ஜெராக்ஸை வந்துட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். நான் வந்துட்டு சொல்கிறேன் அதை எப்படி அப்ளை பண்ணணுன்ட்டு. விண்ணப்ப படிவத்தில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை முழுவதுமாக பூர்த்தி செய்து அனுப்பப்பட வேண்டும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் இன்கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணப்படும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு பண்ணும்போதே ஒன்றுக்கு ரெண்டு டைம் நீங்கள் செக் பண்ணி அனுப்புறது நல்லது. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னா 29ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். இது ஆஃப்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறதுனால எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் ட்ராக் பண்ணுறேன் இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பணும், ஓகேங்களா? ஸோ வாங்க என்னோடய ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும், சாரி ஆஃப்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணுன்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்துட்டு இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோடைய நேம் வந்துட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். உங்களுடைய பெயர், ஓகேங்களா, தமிழ்லேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவங்க தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. தகப்பனார் பெயரும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் எழுதணும். ஆதார் ஆஸ் பர் ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதுபடி வந்து நீங்கள் எழுதுனா போதும். பிறந்த தேதி மற்றும் வயது வந்துட்டு குறிப்பிட்டுக்கோங்க. கல்வி தகுதி, ஓகேங்களா, அதாவது டிகிரி தான் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க எல்லா குவாலிஃபிகேஷன்ஸ்லையும். ஸோ அதனால் அஃப்கோர்ஸ் நீங்கள் டிகிரி தான் வச்சுருப்பீங்க. அதனுடைய மார்க் ஷீட்டோடைய ஜெராக்ஸ் வந்துட்டு நீங்கள் பின்னாடி அட்டாச் பண்ணணும். கல்வி தகுதி சப்போஸ் வந்து முதுகலை முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதனோட ஜெராக்ஸுமே நீங்கள் பின்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம். எஸ்ன்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜாதி சான்றிதழுடைய நகல் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஆதார் எண்ணும் கேட்டிருக்காங்க. கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி இது, ஓகேங்களா, அது ரெண்டுத்தையுமே கொடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் பின்னாடி அட்டாச் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதுவும் இல்லை அப்படின்னா நோன் கொடுத்துட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? தற்காலிக முகவரி, அதாவது டெம்ப்ரரி அட்ரஸ் வந்துட்டு அங்கே கேட்டிருக்காங்க. இப்போ எங்கேயாச்சும் நீங்கள் வெளியூர்லேயோ இல்லை வாடகை வீட்லேயோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதனோட தற்காலிக முகவரி வந்துட்டு கொடுத்துக்கலாம். நிரந்தர முகவரி வந்துட்டு கீழே மென்ஷன் பண்ணிக்கணும். இல்லை ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னா நீங்கள் ரெண்டுத்துமே ஒரே அட்ரஸ்லேயும் ஒரே இது பாக்ஸ்லேயும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இடம் தேதி வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சர் வந்துட்டு இங்கே நீங்கள் மேலே போடணும். சில நோட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் ரீசெண்டாக பிடிச்ச பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கணும். எப்பயோ பிடிச்ச பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் பேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் புதுசாக பிடிச்ச பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவா அப்படின்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ அப்போ உங்களுடைய ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்குமே வந்துட்டு ரெடி ஆகிக்கோங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா முன்னுரிமைக்கான விவரங்கள் எல்லாத்தையுமே அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு போஸ்ட்டுமே அவங்க கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் என்ன கேட்டகரின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அந்த கேட்டகரியில் முன்னுரிமை பெற்றவரா அற்றவரான்னு அவங்க கேட்டிருப்பாங்க. பெற்றவராக இருக்கீங்க அப்படின்னா எந்த விவரம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அதாவது கொரோனா தொற்றிலோ இதர காரணங்களிலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞராக இருக்கீங்க, மகனோ அல்லது மகளோ இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு முன்னுரிமை பெற்றவர்கள். ஓகேவா? ஜென்ரல் கேட்டகரியில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இதை பார்க்கணும். ஸோ இது வந்துட்டு பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது முன்னுரிமை வந்து கேட்குறாங்க இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் எஸ்ஆர் நோ வந்துட்டு கொடுத்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு கொடுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த நோட்டிஃபிகேஷனோட PDF. TN jobs channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.